டாக்டர் டாக்டர், ஏய் அந்த மஸ்கு மல்லான் மாட்டேனே, சீக்கிரமாக கூப்பிட்றா. எப்படி ஓடுறான் பாடுறான் அவன்.
ஓ டாக்டர் டாக்டர் கொஞ்சம் நில்லுங்களேன் டாக்டர். உங்க சம்பள பணத்தை மகாராணி வாங்கி போக சொன்னாங்க.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அடப்பாவி டாக்டர், இவ்வளோ நேரம் காது கேட்காத மாதிரி தான் ஓடிட்டு இருந்தியா? ஏப்பா தம்பி, இந்த மாதம் சம்பளத்தை மகாராணி உங்ககிட்ட தான் கொடுத்து அமிச்சாங்களா?
அங்கிள் எனக்கு இதை பத்திலாம் தெரியாது, எங்க சித்தி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிக்கோங்க.
ஓ, இவங்க தான் உங்க சித்தியா? ஏம்பா சித்தி, உங்ககிட்ட மகாராணி என் சம்பளத்தை கொடுத்தாங்களா? என்கிட்ட கொடுமா, எனக்கு இந்த மாதம் நிறைய செலவுங்கள்லாம் இருக்குது. நான் பாட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன்ல. மகாராணி அப்படி ஒன்றும் என்கிட்ட சம்பளம்லாம் கொடுக்கல, உங்ககிட்ட பேசணும்னு தான் உங்களை கூப்பிட்டோம். ஓ my God, அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை சீட் பண்ணிட்டீங்களா? நான் யார் தெரியுமா? இந்த மொத்த ஊருக்கும் நான் தான் ஒரே ஒரு டாக்டர். என்னையும் நீங்கள் ஏமாற்றிட்டீங்களா? இருங்க, உங்களை பற்றி மகாராணி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரேன். சரி, நீ என்ன வேணா எங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண, அதை பற்றிலாம் எனக்கு பயம் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லு. என்ன விஷயம் சொல்லணும் கேளு. நீங்கள் எந்த ஊரில் எம்பிபிஎஸ் படிச்சீங்க, எத்தனை வருஷம் படிச்சீங்கன்னு சொல்லுங்கள். What nonsense you are talking. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரை பார்த்து எத்தனை வருஷம் படிச்சீங்கன்னு கேட்குறீங்க? நான் 4 வருஷம் எம்பிபிஎஸ் படித்தேன். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா நம்ம முதல்ல என்னெல்லாம் பண்ணணும்? உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா பல்ல தான் நம்ம முதல்ல க்ளீனாக வச்சுக்கணும். டெய்லி ப்ரஷ் பண்ணணும், 2 டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும், நல்ல டூத் பேஸ்ட்டில் ப்ரஷ் பண்ணணும். பல்லுக்கு எந்த பாதிப்பும் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா எல்லா சாப்பாடும் நம்ம பல்லு வழியாக தானே கடிச்சு சாப்பிட்றோம். சரி, இப்போ கரெக்டாக சொல்லுங்கள், நீங்கள் எம்பிபிஎஸ் முடிச்சிங்களா பிடிஎஸ் முடிச்சிங்களா? ஐயோ, நம்ம பல் டாக்டர்னு கண்டுபிடிச்சிட்டாலும் எப்படியாவது சமாளிப்போம். டாக்டர், இதுக்கு மேலே என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க, உண்மையை சொல்லிடுங்க. நீங்கள் நிஜமாவே எம்பிபிஎஸ் படித்த உடல்நல டாக்டரா, இல்லை பல்லுக்கு மட்டும் படித்த பல்லு டாக்டரா? நான் உங்ககிட்ட அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நவுருமா, நான் போய் மகாராணி கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். அப்படியா? இப்போ போய் மகாராணி கிட்ட உங்கள் வண்டவாளத்தில் தண்டவாளத்தில் ஏற்றிடுவா, அப்போ நல்லா உங்களுக்கு கொடுப்பாங்க உங்கள் சம்பளம். ஐயோ, அப்படிலாம் பண்ணிடாதுமா, நான் நிஜமாவே பல் டாக்டர் தான். அப்படி வாங்க வழிக்கு. எதுக்காக இந்த ஊரில் இருக்க ஜனங்களெல்லாம் நான் டாக்டர் டாக்டர்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கீங்க? நீங்கள் இந்த மாதிரி டாக்டர்னு சொல்லிட்டு அலையிறதுனால ஒழுங்கான மருத்துவருங்க இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் வேலை இல்லாமல் போயிடுச்சு. நீங்களும் ஒழுங்காக மருத்துவம் பார்க்க மாட்டீங்க, மற்றவங்களும் அவங்க வேலையை செய்ய விட மாட்டேங்கிறீங்க. இந்த ஊரில் இருக்கிற ஜனங்க எல்லாரும் நீங்கள் தான் பெரிய மருத்துவர் நினச்சி உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நிஜமான மருத்துவர்களுக்கெல்லாம் மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. என்னை மன்னிச்சிடுமா, நான் வேணும்னு செய்யலை. அப்போது மகாராணி கிட்ட உண்மை சொல்ல தானே? பல் டாக்டர் சொல்லியிருந்தா அவங்க வேறு ஏதாவது வயிற்று வலி டாக்டரை பார்த்து அவங்க வயிற்று வலி குணப்படுத்திட்டு இருப்பாங்க. நீங்களும் 6 மாதமாக மருத்துவம் பண்ணுறீங்களா, அவங்க வயிற்று வலி சரியா அப்படின்றாங்க. நான் எங்கம்மா இந்த ஊருக்கு வந்தேன்? நான் ஏரோப்ளேனில் ஏறி எம்டிஎஸ் படிக்கிறதுக்காக வேறு ஊருக்கு தாவின்னு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து இந்த காட்டுவாசிங்க ஃப்ளைட்டை நிறுத்தி ஃப்ளைட்டை இறக்கிட்டானுங்க. சரி, யாரா வண்டியை நிறுத்தினானுங்கன்னு எட்டி பார்த்தேன். பார்த்தா நீங்கள் டாக்டரான்னு கேட்டானுங்க. சரி, என்னை கூப்பிட்டு போய் எனக்கு ஏதாவது பரிசு கொடுக்க போகிறாங்கன்னு ஆமாம் ஆமான்னு. அதுவும் இல்லாமல் நான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுனால ஈஸியாக அவங்க என்னை கண்டுபிடிச்சிட்டானுங்க. மகாராணி உங்களுக்கு பொற்காசுகள் கொடுக்குறாங்க, வாங்க வாங்கன்னு என்னை கூட்டின்னு வந்து இந்த ஊரில் விட்டானுங்க. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது இது ஒரு காட்டுவாசி ஊருன்னு. அதுவும் இல்லாமல் எல்லாம் காட்டு பசங்க. இங்கே வந்துட்டு எனக்கு மருத்துவம் தெரியல, நான் பல் டாக்டர் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, என் கதையை க்ளோஸ் பண்ணியிருப்பானுங்க. இவனுங்க குச்சியில் என்னை சொருவி நெருப்பில் கிருப்பில் காட்டி பார்பிக்யூ சிக்கன் ஆக்கி தின்னுட போகிறானுங்க. பயந்து போயிட்டு தான் நான் டாக்டர்னு இவனுங்கிட்ட ஒத்துக்கிட்டேன்.
நான் மட்டும் விருப்பப்பட்டாமல் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கும் தான் கெடு கொடுத்துருக்காங்க. மகாராணியோட வயிற்று வலியை சரியாக்குற வரைக்கும் என்னை இந்த ஊரை விட்டு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா. நானும் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இந்த ஊரில் தான் இருக்கிறேன். ஏதோ வயிற்று பொழப்புக்காக மகாராணி கிட்ட டாக்டர்கிட்ட சொல்லி போய் சொல்லிக்கிட்டு அவன் கொடுக்குற சம்பளத்தை வச்சு இந்த ஊரில் ஏதோ சாப்பிட்டு திரிஞ்சுன்னு சுற்றின்னு இருக்கிறேன். நான் உங்ககிட்ட போட்டு கொடுத்து என்னை போட்டு தள்ளிடாதம்மா. சரி சரி, உங்கள் நிலமை புரியுது. நாங்களும் உங்கள் நிலமையில தான் இருக்கிறோம். கவலைப்படாதீங்க. நாங்கள் ஊரை விட்டு போகும்போது உங்களையும் இங்கேருந்து கூட்டின்னு போயிடுறோம். அப்படின்னா இந்த ஊரை விட்டு தப்பிக்கிறதுக்கு உனக்கு வழி தெரியுமா? அதான் மகாராஜா 3 நிபந்தனை போட்டிருக்காரு. அதில் ஏதாவது ஒன்று நம்ம சரி செஞ்சு கொடுத்தா கூட நம்மளை ஊரை விட்டு அனுப்பிச்சிடுறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் உதவியாக இருமா. ரொம்ப நன்றிம்மா. நான் போயிட்டு வரேன். சரி சரி, இனிமேல் அவங்களுக்கு வயிற்று வலின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, சீரக தண்ணி கொடுங்க. தேவையில்லாமல் கிராம்பு தண்ணி கொடுத்து அவங்களுக்கு காது வலி வர வச்சிடாதீங்க. கிராம்பு ரொம்ப குடிச்சா சீதளம் தெரியும்ல உங்களுக்கு. பரவாயில்லையே, நீ என்ன டாக்டரா? உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. நாங்களாம் ரொம்ப முன்னேறிட்டோம். எங்கள் ஊரில் கூகுள் இருக்க வரைக்கும் நாங்கள் எதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னம்மா கோகுலா?
ஆமா டாக்டர், கோகுலாஷ்டமி தான். சரி டாக்டர், நீங்க கிளம்புங்க, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம்.
அம்மா, தயவு செஞ்சு மகாராணிக்கிட்ட என்னை பற்றி போட்டு குத்துறாதம்மா, என்னை கொஞ்சம் காப்பாற்றுமா. சரி சரி, பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். போயிட்டு வாங்க.